Welcome to Vs Fam channel. Vs Fam channel subscribe பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பருப்பு பொடி செய்கிறதுக்காக நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. அது என்ன ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன்றதை பார்க்கலாம் வாங்க. கோதுமை மாவு ஒரு 250 கிராம் வச்சுருக்கிறேன். மைதா மாவில் தான் செய்வாங்க, ஆனால் கோதுமை மாவில் நான் செய்ய போகிறேன். மைதா மாவு என்கிட்ட இல்லை, கோதுமை மாவில் செய்ய போகிறேன். கடலை பருப்பு ஒரு கிளாஸ் நிறைய எடுத்து வச்சுருக்கிறேன். அதே கிளாஸால் 2 கிளாஸ் வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். நெய் எடுத்து வச்சுக்கோங்க, எண்ணெய் எடுத்து வச்சுக்கோங்க, உப்பு எடுத்து வச்சுக்கோங்க. இதாங்க. இப்போ நாம் இந்த மாவை பிசைஞ்சு நல்லா 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஊற வச்சிடணுங்க. இந்த மாவை கொட்டி நல்லா பிசைஞ்சு 2 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம போலி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதுக்கு கொஞ்சோண்டு சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா 2 மணி நேரம் ஊறட்டுங்க. இதை நல்லா வேக வச்சு பருப்பில் தண்ணி இல்லாத வடிகட்டி அதை இது பண்ணி அப்புறமா நான் அதை செய்து காட்டும்போது காமிக்கிறேன். பிசைஞ்சிருக்கிறேங்க. இப்போ அது மேலே கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். அது மேலே கொஞ்சமாக நம்ம நெய்யை தடவி வச்சிடலாங்க. வச்சு அப்படியே ஊறட்டும். 2 மணி நேரம் ஊறணுங்க. அது நெய் நல்லா தடவிட்டாங்க. தட்டை போட்டு மூடிட்டா இது 2 மணி நேரம் அப்படியே இருக்கட்டுங்க. அந்த கடலை பருப்பை நல்லா தண்ணியில் கழுவிட்டு அவிச்சு நல்லா கொஞ்சம் நல்லா வேகக்கூடாது, திட்டமாக வேகணும். அவிச்சு அதை இதில் போட்டு வெல்லத்தை பாவு காய்ச்சி அதில் கொட்டி நம்ம அதை ரெடி பண்ணிவிட்டு அப்புறமா ஊற்றிக்கலாம். குக்கரில் நம்ம கொட்டி அவிச்சிக்கின்னு வந்துடலாங்க. 2 விசில் விட்டால் போதும். இது ஊறி இருந்தால் 2 விசில் போதும். இப்போ ஒரு 4 விசில் விடணுங்க. இதுக்கு இது ஊறாத அப்படியே கழுவி வைக்கிறதுனால ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ இந்த இதை வடிகட்டியில் நம்ம வடிகட்டிக்கலாம். இந்த அளவுக்கு தாங்க வெந்திருக்கணும். ஒரு 4-5 விசில் வந்தாலே போதும், அதுக்கு மேலே வேணாம். நல்லா தண்ணி வடிட்டோம். வடிஞ்ச பிறகு நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டு எடுத்து வந்துடலாம். இந்த மாதிரி தான் அரைக்கணும். இந்த மாதிரி அரைச்சி இப்போ நம்ம பாவு காசணுங்க. அதில் அந்த வெல்லத்தை கூட கொட்டி கிண்டி நம்ம எடுத்து வைக்கணும். வாங்க, இப்போ வெல்லத்தை கொட்டிக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். ஒரு கிளாஸ் பருப்புக்கு 2 கிளாஸ் வெல்லம். அதை மாதிரி நீங்கள் எதில் அளவு எடுக்கிறீங்களோ அந்த அளவு அதே மாதிரி எடுத்துக்கோங்க.
சீராக விடணுங்க. ரொம்ப சிம்மில் இருக்கணும். இந்த வெல்லம் கல் மண் இல்லாத வெல்லங்க. நான் வந்து அதை கல் மண்ணெல்லாம் எடுக்க தேவையில்லை. இது அதை மாதிரி வெல்லம் எடுத்துருக்குறேன். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இதுவே நல்லா சுண்டணும். நல்லா அந்த பாகு உருண்டு வர மாதிரி நம்ம சிம்மில் வச்சு மெதுவாக அந்த பாகு உருண்டு வர மாதிரி இருந்தால் தான் நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். அதனால் அப்படியே இருக்கட்டும் கொஞ்சம் நேரம், அப்புறமா நான் காமிக்கிறேன். இதாங்க, இதை மாதிரி தாங்க இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இது நல்லா ஆறின பிறகு தான் நம்ம இப்போ சூடலில் கையை வச்சோம்னா ஒட்டிக்கும் கையில். நல்லா ஆறட்டுங்க, அப்படியே ஆறட்டும். சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நான் சொன்ன மாதிரி அவ்வளோ நேரம் ஊறிடுதுங்க மாவு. சாஃப்டாக இருக்குது பாருங்கள் நல்லா. இப்போ நம்ம திட்டமாக எடுத்து உருட்டிக்கலாம். நம்ம இந்த மாதிரி உருட்டிக்கலாம். இந்த அளவுக்கு போதும். நம்ம அதுக்கு இது எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த போலிக்கு இந்த பருப்பு வெல்லம்லாம் வச்சுருக்குறோம் இல்லையா, அதை வச்சுக்கலாம். இப்போ இப்படி திருப்பி போட்டு தாங்க உருட்டணும்.
ரவுண்டாக உருட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. இதை எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. அடுத்தது மாவு இந்த மாதிரி ஊறிட்டால் தான் நம்ம நினைக்கிற மாதிரி வரும். வேகமாக உருட்டக்கூடாதுங்க, மெதுவாக உருட்டணும். அவ்வளோதாங்க. தண்ணி காஞ்சிடுத்துங்க.
போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போடலைங்க. மஞ்சள் கலர் வரணும், ஆனால் மஞ்சத்தூள் போடலை. மஞ்சத்தூள் சாரி, மஞ்சத்தூள் போடாதவே செய்கிறேன். மஞ்சத்தூள் போட்டால் நல்லா கலராக இருக்கும். மஞ்சத்தூள் போடலை. இப்போ எடுத்துடலாங்க. பருப்பு போலி ரெடி ஆகிடுதுங்க. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாருங்க, இதை மாதிரி இருக்கணுங்க. இந்த மாதிரி பருப்பு போலி இப்படி தாங்க இருக்கணும். நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.